Hi dears, welcome to our channel. இன்றைக்கி மார்னிங் ரொட்டீன் தான் பார்க்க போகிறோம். ragi puttu செய்கிறதுக்கு தான் ராகி வந்து இந்த மாதிரி ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். சைட்லேயே வந்து காஃபியும் ரெடி பண்ணிட்டேன். மார்னிங் வந்து காஃபி குடிச்சோன்னா சில பேருக்கு வந்து அப்படி உற்சாகமாக வந்து அந்த நாள் துவங்கும். அதனால் அவங்க குடிக்கிறவங்களுக்கு நம்ம காஃபியை கொடுத்துட்டு நம்ம வெளியே அதுக்கப்புறம் பார்ப்போன்ட்டு அதை ஃபஸ்ட் நல்லா ஆற்றி கொடுத்துட்டேன். ராகி செய்கிறதுக்கு வந்து வீட்டில் எப்போவுமே இன்ஸ்டண்ட்டாக மாவு இருக்கும். பட் இன்றைக்கி மாவு இல்லாதனால சரி என்ன பண்ணுறது, முழு ராகி இருந்துச்சு. முழு ராகி எதுக்கு வச்சுருப்போம்னா நம்ம தோசை இட்லி இந்த மாதிரி அரைக்கிறதுக்காக நம்ம ராகி வச்சுருப்போம். ஸோ இந்த டைமில் அது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக ஹெல்ப் பண்ணிச்சு. நார்மலாக ராகி நம்ம வாங்கினதுமே அதை நான் கொஞ்சம் தண்ணியில் அலசிட்டு, ஏன்னா கொஞ்சம் டர்ட்டிலாம் இருக்கும் பார்த்தீங்களா, அதெல்லாம் நம்ம தண்ணியில் அலசி எடுத்துகிட்டு வெயிலில் வந்து நல்லா காய வச்சுட்டு தான் வீட்டில் ப்ரிசர்வ் பண்ணி வச்சுருப்பேன். அதனால் வந்து இப்போ நம்ம அலம்பிக்க தேவையில்லை, அப்படியே ட்ரை ரோஸ்ட் பண்ணிவிட்டு அதை ஆற விட்டுட்டு மிக்ஸி ஜாரில் இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கிட்டேன். இப்போ புட்டு செய்கிறதுக்கு அந்த மாவில் கொஞ்சமாக வந்து உப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ட பிறகு பச்சை தண்ணி தான் சேர்த்துக்கணும். இந்த மாதிரி தொளிச்சு தொளிச்சு அழகாக வந்து அதை உதிரி உதிரியாக நல்லா மசாஜ் பண்ணுற மாதிரி நல்லா அந்த குட்டி மாவு இருக்குது பார்த்தீங்களா, அந்த கட்டி கட்டியாக லம்ஸ் ஃபார்ம் ஆகும் பார்த்தீங்களா, அதெல்லாம் வந்து சூப்பராக வந்து உடச்சி விட்டுறணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா லைட்டாக வந்து ஒரு கொழுக்கட்டை மாதிரி பிடிச்சு பாருங்கள். பிடிச்சு பார்த்துட்டு அதை வந்து இந்த மாதிரி உதிரி உதிரியாக ஆக்கும்போது கரெக்டாக வந்து பிரிஞ்சு வரணும். அப்படி வந்தால் தான் கரெக்டாக. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இதுக்கப்புறம் வந்து நம்ம மூடி போட்டு மூடி வச்சிடலாம். இது ரொம்ப நேரத்துக்கு ரெஸ்ட்டில் விடணுமா அந்த மாதிரிலாம் கிடையாது. நான் இந்த டைமில் வந்து தேங்காய் உடச்சி திருவி எடுத்துக்க போகிறேன். அதுக்கு தான் டைம் எடுத்துக்கிறேன், வேறு ஒன்றும் இல்லை. இப்போ தேங்காய்லாம் திருவியாச்சு. புட்டுக்குழலில் வந்து அந்த மாதிரி ஃபஸ்ட்டு நம்ம தேங்காய் திருவலை போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் வந்து நம்ம மாவு வந்து உதிரி உதிரியாக நல்லா அழகாக வந்து மசாஜ் பண்ணுற மாதிரி நல்லா சாஃப்ட் ஆக்கி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அந்த ராகி மாவை எடுத்து போட்டுட்டு ஒன் பை ஒன்னாக உங்களுக்கு எத்தனை லேயர் தேங்காய் போடணுமோ உங்களுடைய விருப்பம் தான், அதுக்கேற்ற மாதிரி போட்டுட்டு ஃபைனலும் ஸ்டார்டிங் மட்டும் தேங்காய் கண்டிப்பாக வந்து ஃபில்லிங் இருக்கணும். அப்போ தான் வந்து அந்த ஆவி அந்த ஸ்டீம் ஆகும் பார்த்தீங்களா புட்டுக்குழல், அது நீட்டாக வந்து அந்த ஆவி வந்து ஹோல் வழியாக வெளியே வந்ததுமே நமக்கு அது குக் ஆனதுக்கான ஒரு பெரிய அடையாளமே. அதனால் அதை மட்டும் மிஸ் பண்ணிடாதீங்க. இப்போ புட்டு மேக்கரில் வந்து தண்ணி வச்சாச்சு. அது நல்ல ஒரு கொதி வந்த பிறகு தான் நம்ம இதை வைக்கணும். இப்போ இட்லியில் எப்படி ஒரு கொதி வந்த பிறகு நம்ம வந்து இட்லியை வந்து நல்லா அந்த ட்ரேயில் வந்து ஊற்றி வைக்கிறோமோ அதே மாதிரி தான் புட்டு மேக்கர்லேயே வந்து அது கொதி வந்த பிறகு தான் நம்ம புட்டையும் வைக்கணும். அப்போ தான் சீக்கிரமாக நமக்கு குக் ஆகும். புட்டு ரெடி ஆகிறதுக்கு ரொம்ப டைம்லாம் எடுத்துக்காது. நம்ம தண்ணி கொதி வந்ததுமே அதில் புட்டுக்குழல் வரைக்கும் பார்த்திங்களா ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் தான் ஆகும். நீங்கள் தண்ணி கொதிக்கிறதுக்கு முன்னாடியே வச்சுட்டிங்கன்னா கொஞ்சம் டைம் ஆகும், அவ்வளோதான் வித்தியாசம். இப்போ சாப்பிட்றதுக்கு ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஒரு பிளேட்டில் வந்து இதை சர்வ் பண்ணிடலாம். சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். யூஸ்வலாக நம்ம பார்த்திங்கன்னா கடையில் வந்து ரெடிமேட் பவுடர் வாங்கி நம்ம செய்வோம். ஆனால் இன்றைக்கி வீட்டிலேயே வந்து ஹோம்மேடாக அந்த ராகியை வந்து நான் கொஞ்சம் ட்ரை ரோஸ்ட் பண்ணிவிட்டு அதை மிக்சியில் நல்லா அரைச்சி எடுத்துக்கிட்டு ஃப்ரெஷ்ஷாக வந்து நான் செஞ்சுருக்கேன். ரொம்ப ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்குது, வாசமாகவும் இருக்குது. இது தாங்க பாரம்பரியமான உணவு. கண்டிப்பாக இந்த மெத்தடில் நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுடைய ஃபீட்பேக்கை நம்மளுடைய கமெண்ட்ஸில் தெரிவிங்க. இது போல் பல ரெசிபி பார்க்குறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.